சேலத்தில் ஊர்காவல் படையைச் சேர்ந்த பெண் காவலரை பேருந்து நிலையத்தில் இளைஞர் ஒருவர் விரட்டி கத்தியால் குத்திய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. திடுக்கிடும் கத்திக்குத்து சம்பவத்தின் பின்னணி என்ன?
ஏதோ சாதனை செய்தது போல் கெத்தாக காவல் நிலையத்திற்குள் செல்லும் இவர்தான் ஊர்காவல் படை பெண் காவலர் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்திய இளைஞர். துரத்திச் சென்று கத்தியால் குத்தி கொலை செய்ய முயன்றவர் போலீசாரிடம் சிக்கியது எப்படி? சேலம் அயோத்தியாப்பட்டினத்தைச் சேர்ந்தவர் அஞ்சலி தேவி. இவர் ஊர்காவல் படையில் காவலராக பணியாற்றி வருகிறார். இவருக்கு கிச்சிப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த சதீஷ் என்பவருடன் நட்பு ஏற்பட்டுள்ளது. சதீஷ் நியாய விலைக் கடையில் தற்காலிக பணியாளராக பணியாற்றி வந்தார். இந்நிலையில் நியாய விலைக் கடையில் அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி அஞ்சலி தேவியிடம் இருந்து தவணை முறையில் இரண்டு லட்சம் ரூபாய் பணம், இரண்டு சவரன் நகைகளை பெற்றுள்ளார். ஆனால் குறிப்பிட்டது போல் சதீஷ் வேலை வாங்கி தராமல் இழுத்தடித்து வந்த நிலையில் பணத்தை திருப்பி கேட்டுள்ளார் அஞ்சலி தேவி. இதனால் ஆத்திரமடைந்த சதீஷ் தனது கூட்டாளியுடன் சேர்ந்து அவருக்கு கொலை மிரட்டல் விடுத்ததாக கூறப்படுகிறது. தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த அஞ்சலி தேவி வீராணம் மற்றும் கிச்சிப்பாளையம் காவல் நிலையங்களில் புகார் அளித்தார். இந்நிலையில் அலுவல் பணிகளை முடித்துக் கொண்டு வீடு திரும்புவதற்காக சேலம் பழைய பேருந்து நிலையம் சென்றபோது அங்கு வந்த சதீஷ் அஞ்சலி தேவியிடம் தகராறில் ஈடுபட்டுள்ளார். ஒரு கட்டத்தில் ஆத்திரமடைந்த சதீஷ் அஞ்சலி தேவியை துரத்திச் சென்று மறைத்து வைத்திருந்த கத்தியால் குத்தி கொலைவெறி தாக்குதல் நடத்தினார். இதில் தோள்பட்டையில் பலத்த காயமடைந்து ரத்த வெள்ளத்தில் சரிந்தார் அஞ்சலி தேவி. அருகில் இருந்தவர்கள் அவரை மீட்டு சேலம் அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். போலீசார் அவரிடம் நடத்திய விசாரணையில் வேலை வாங்கி தருவதாக பண மோசடி செய்த சதீஷ் மேலும் ஐந்து லட்சம் ரூபாய் கேட்டு தன்னை மிரட்டி வருவதாக குற்றம் சாட்டியுள்ளார். பழைய பேருந்து நிலையம் அருகே கத்தியால் தாக்கி கொலை செய்ய முயன்றதாகவும் கொலை செய்யாமல் விடமாட்டேன் என்று தொடர்ந்து மிரட்டி வருவதாகவும் வாக்குமூலம் அளித்தார். வழக்கு பதிவு செய்த போலீசார் தேடுதல் வேட்டை நடத்தியதில் பதுங்கியிருந்த சதீஷை கைது செய்து விசாரித்து வருகின்றனர். ஊர்காவல் படை காவலர் கத்தியால் குத்தப்பட்ட சம்பவம் காவல்துறை வட்டாரத்தில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.